நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆண்டாள் வாசு துரைசாமி. இது ஒரு வீடு பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமான வீடு. பழைய வீடு கட்டியிருந்தாங்க. கிழக்கு பக்கமும் வடக்கு பக்கமும் அதே காலியை விட்டு தெற்கு பக்கமும் மேற்கு பக்கமும் குறைவான இடம் காலி காலியை விட்டு கட்டியிருந்தாங்க. ஆனால் என்னென்னா, அவங்க கட்டும்போது என்னென்னா ஃபஸ்ட்டு வீட்டை கட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காம்பவுண்டு போட்டிருக்காங்க. அந்த அவங்களுடைய வீட்டை ஒழுங்குக்கு காம்பவுண்டு பார்க்கும்போது தென்மேற்கு பகுதியானது குபேர பகுதி மூலைன்னு சொல்லக்கூடிய பகுதியானது இழுத்த மாதிரி அவங்க கட்டிட்டாங்க. இது இது வந்து என்னென்னா வாசலில் வந்து இது வந்து எந்த ஒரு இடமும் கட்டாகக்கூடாது, இழுக்கக்கூடாது. இப்போ பார்த்திங்கன்னா காம்பவுண்டு பார்த்திங்கன்னா சதுர சதுரம் இல்லாமல் தென்மேற்கு மூலை இருக்கிறதுனால தென்கிழக்கு குறைவான அமைப்பில் வந்துச்சு. அதனால் என்ன ஆகும்னா வீட்டில் பெண்களுக்கும் பாதிப்பு உண்டாகும், ஆண்களுக்கும் பார்த்திங்கன்னா பொருளாதார ரீதியாகவும் மன உளைச்சலும் ஏற்படும். அதனால தான் இந்த நேர்பண்டி கட்ட சொல்கிறதுக்கு நான் சொல்லிட்டேன். அந்த மாதிரி எங்கள் வீட்டில் இருந்தீங்கனால எப்பயுமே காம்பவுண்டு பார்த்திங்கன்னா தொண்ணூறு டிகிரி நல்லா இருக்கணும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.